இது இந்த பட்டிமன்றம் நகைச்சுவை இருந்தது, இதிலே செய்திகள் இருந்தது, நம்முடைய வீட்டிலே அன்றாடம் நடைபெறுகிற நிகழ்வுகள் இருந்தது. அதனால நாம எல்லாரும் இதை ரசித்தோம், களித்தோம், மகிழ்ந்தோம். ஆனா நாம யோசிக்க வேண்டிய விஷயம், பிரச்சனை என்று வருகிற போது மிக அதிகமான பங்களிப்பை செய்வது யார் என்பதுதான். இந்த அணியினுடைய ஒட்டுமொத்த வாதமாக வைக்கப்பட்டது என்னவென்றால், ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லி பெரும்பாலும் தன்னை சுருக்கி கொள்ளுகிறவன், அவமானங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவன், இறங்கி போகிறவன், பேசாமலே இருக்கிறவன், பாத்ரூமிலே பதுங்குகிறவன் எப்போதுமே ஆணாக இருக்கின்றான் என்பது இந்த அணியினுடைய ஒட்டுமொத்த வாதமாக எழுந்து வந்தது. இந்த அணியிலிருந்து வந்தது, எல்லாவற்றையும் செய்கிறவள் எப்போதும் பெண்ணாகவே இருக்கிறாள். அவள் வேலைக்கு போகிறவளாக இருக்கிறாள், வீட்டையும் கவனித்துக் கொள்ளுகின்றாள், அந்த பிள்ளைகளினுடைய படிப்பை பார்க்கிறா, அன்றாட அந்த வீட்டிலே செய்ய வேண்டிய சமையலிலிருந்து ஒவ்வொன்றையும் செய்கிறவள், பல பணிகளை நிறைவேற்றுகிறவள் எப்போதுமே பெண்ணாக இருக்கிறாள். இன்னைக்கு என்ன சமைப்பது, இது எவ்வளவு சாதாரண விஷயமா தெரியுது இல்ல? ஆனா உண்மையிலே ஒரு வீட்டினுடைய அன்றாட மகத்தான பிரச்சனை அதுதான். பெரும்பாலான வீடுகளில் பெண்கள் சமைக்க, ஆண்களும் சமைக்கிறார்கள், நான் மறுக்கவில்லை. ஆனாலும் கூட சமைப்பது என்கின்ற அந்த பணி பெரும்பாலும் வீடுகளில் செய்யப்பட்டால் பெண்ணின் கையில் இருக்கிறதா ஆணின் கையில் இருக்கிறதா என்றால் தொண்ணூறு தொண்ணூத்தைந்து விழுக்காடு பெண்களின் கைகளில் தான் இருக்கிறது இன்றைக்கும். அந்த நாள் விடுகிற போதே அவள் எந்த பிரச்சனையோடு விழிக்கிறாள் என்றால் இன்னைக்கு என்ன சமைப்பது? ஏன்னா என்ன சமைச்சு வச்சாலும் குறை சொல்றதுக்குன்னு ஒரு கூட்டம் வீட்டுக்குள்ளே கூடி வாழுகிறது. இன்னைக்கு என்ன நீ பண்ணிருக்க, இதெல்லாம் தான் செஞ்சிருக்கியா என்று சொல்லிவிட்டு அவள் கண்ணெதிரிலேயே அவளுடைய மகனோ மகளோ வெளியில இருந்து பீட்சா ஆர்டர் பண்றா. இது இவ்வளவு செஞ்சு வச்சிருக்குது, ஏம்மா நான் தான் செஞ்சு வச்சிருக்கேன், ஏம்மா பீட்சா ஆர்டர் பண்ற? I don't like sambar at all. இன்னும் இது வெளிநாட்டிலே பிறந்து வளர்ந்த மாதிரி. அப்போ இவ எழுந்திருக்கிற போதே கேட்கிறா, என்னங்க என்ன செய்யுது, ஏன்பா என்ன செய்யுது, தம்பி என்னப்பா செய்யுது, என்ன பதில் சொல்லுவாங்க நீங்க நினைக்கிறீங்க? ஏதாவது ஒண்ணு செய். அந்த ஏதாவது ஒண்ணு எதுன்றது தானே மக்களை புரியல எனக்கு. ஃப்ரிட்ஜை திறந்த உடனே கண்ணு முன்னாடி முதல்ல வெண்டைக்காய் இருக்கு, நான் அதை செஞ்சுட்டேன்னு வையே, நேத்திக்கு கூட வெண்டைக்காய் தானே. அப்ப நான் நேத்தி சமையலை ஞாபகம் வச்சுக்கணும், முந்தா நாள் சமையலை நான் ஞாபகம் வச்சுக்கணும், ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குன்றதை யோசிச்சு நான் மெனுவை தயார் பண்ணணும். திரும்ப திரும்ப ஒரே உருளைக்கிழங்கு இது பண்ண டாக்டர் பால் இருக்காரு, ஏன் இப்படி சமைச்சிங்கன்னு நம்மளை போட்டு வறுத்து வறுத்து எடுப்பார் அவரே அடுப்புல. அது நியூட்ரிஷியஸாக இருக்கணும், ரிப்பீட் ஆகக்கூடாது, இருக்கிறதுக்குள்ள சமைக்கணும், நிறைய எண்ணெய் இருக்கக்கூடாது. இது எவ்வளவு சாதாரண இதை கடந்து போறாங்கல்ல, ஏதோ ஒன்றத்தை செய்ய. அந்த ஏதோ ஒன்று என்பதிலே இருக்கிற சவாலை முழுக்க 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 எடுக்கிறவர்கள் ஆண்களை விட பெண்கள் தான். உண்மையா இல்லையா?
அந்த வீட்டில் பையன் நல்லா படிக்கலையா, மிஸ்ஸே நோட்ல என்ன எழுதுது? Ask your mummy to meet me, ask your daddy to meet மீன்னு எழுத மாட்டேன். என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அப்பாவுக்கு கணக்கு வராதுன்னு மிஸ்ஸுக்கு தெரிஞ்சிருக்கு. எனவே நீங்கள் அன்றாட பிரச்சனைகள் என்று எடுக்கிற போது அந்த வீட்டிலே வருகிற பல கேள்விகளுக்கான விடைகள் அந்த பெண்ணிடமிருந்து தான் வருகிறது என்று இவர்கள் மூன்று பேர் பேசியதிலே என்ன தவறு இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன். அப்படிதானங்க? அந்த வீட்டில் நாளைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு அந்த வீட்டிலே முதலில் சிந்திப்பது அந்த வீட்டிலே இருக்கிற ஆணா பெண்ணா? சொல்லுங்க. என்ன பிரச்சனை வரப்போகுது? அவன் நாலு நாளா காலேஜ்ல இருந்து வரப்போது, அவன் முகமே சரியில்லை. யாருக்கு தெரியுது? அம்மாவுக்கு தெரியுது. அம்மாவும் ஆஃபீஸ் போறவளாவே இருப்பா. ஆனா காலேஜுக்கு போயிட்டு வர பிள்ளையினுடைய முகம் சரியில்லைன்றது அப்பாவுக்கு தெரியவே தெரியாது. அவர்களினுடைய மூளை ஒரு பாதையில் பயணம் செய்கிற மூளை, அதை மிகச்சிறப்பாக செய்வார்கள். ஆனா அந்த ஒரு பாதையில தான் போயிட்டு இருக்கும். நீங்க அவர் ஒரு வேலையில இருக்கும்போது முன்னாடி போய் நீங்க பேசுறீங்களேன் பார்க்கலாம், பேசுறீங்க, நீங்க பேசுவீங்க. எங்க சாப்பிட வரீங்களான்னு தான் அந்த அம்மா கேட்டிருக்கு. பதினஞ்சு தடவை கேட்ட பிறகு கூப்பிட்டியான்றார். கூப்பிடல, கதறினேன், கூப்பிடல, கதறினேன். அவங்க கேட்க கூடாதுன்னு இல்லை, அவங்களால கேட்க முடியாது. ஆனா பெண்ணினுடைய மனம் பதினைந்து விஷயங்களை யோசிக்கிறது. அவள் அலுவலக மேசையிலே உட்கார்ந்து கொண்டு ஒரு மார்க்கெட்டிங் பிளான் பண்ணிட்டு இருக்கா. ஆனா வீட்டுல வந்து பிளம்பரை வர சொல்லியிருக்காங்க. அவர் வருகிற போது சரியா போய் கதவை திறந்து விடணும். ஏன்னா நீங்க ஒரு தேசத்தினுடைய தலைவரினுடைய அப்பாயின்மெண்ட்டை கூட நீங்க வாங்கிடலாம், குழாய் அடைப்பை சரி செய்கிறவரினுடைய அப்பாயின்மெண்ட்டை வாங்கவே முடியாது உங்களால். இங்க உட்காந்துருக்கா மார்க்கெட்டிங் பிளான்ல just excuse me for a மோமெண்ட்னு சொல்லிட்டு பந்தாவா ஆங்கிலத்தை சொல்லிட்டு வெளில வந்து அண்ணா வந்துட்டீங்களா அண்ணா போனு. அதுதான் இவங்க சொல்றாங்க, ஆமை ஓட்டை சுமப்பது போல பெண் வீட்டை சுமந்து கொண்டே இருக்கிறாள். நாளைய பிரச்சனைகளுக்காக இன்றே தயார் செய்கிறாள். எவ்வளவு நாள் வீட்டு வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்க போறோம், இஎம்ஐ பாருங்க பெட்டரா தான் இருக்கு, வீடு கட்டுங்க என்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் முதலில் சொன்னது உங்க வீட்டம்மாவா இல்லையா சொல்லுங்க. நீங்க உங்க அப்பாட்ட போய் கேட்டு பாருங்க, அவரும் அதையே சொல்லுவார். நான் வீடு கட்டினேன்னா உங்க அம்மா சொல்லி தான்டா கட்டினேன். வீட்டுல கல்யாணத்துக்கு நாள் பார்க்கணும் என்ற குரலை முதலில் ஒலிக்க வைப்பது அந்த வீட்டுல இருக்கிற பெண்ணா ஆனா சொல்லுங்க. அப்ப நாளையை குறித்து இன்றைக்கு சிந்திப்பது, இன்றைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காண்பது, அவர்களினுடைய முகத்தை வைத்து நாளைக்கு ஒருவேளை ஒரு பிரச்சனை வருமோ என்று யோசிப்பது, இது எல்லாவற்றையும் யார் செய்கிறார்கள் என்றால் ஆண்களை விட பெண்கள் தான் செய்கிறார்கள் என்பதிலே எனக்கு எந்த விதமான கருத்து மாறுபாடும் இல்லை. அதனால்தான் அவ சக்தி, அவ துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமிலா கண் விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி, இன்ப முதிர்ந்த முதிர்வே சக்தி, எண்ணத்து இருக்கும் எரியே சக்தி என்று எங்கள் மகாகவி சொன்னார்.
ப்ராப்ளம் சால்விங் என்பதை பற்றி இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற அத்தனை பல்கலைக்கழகங்களும் பாடங்கள் நடத்தி கொண்டே இருக்கின்றன. இதுல இப்ப நான் சொன்ன இந்த மூணு விஷயமுமே அதுல அடக்கம். வரும் பிரச்சனைகளை யோசிப்பது, நாளைக்கு என்ன வரும் என்று இன்றைக்கே தயாராவது, அன்றாடம் இருக்கிற சின்ன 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 சிக்கல்களை அப்படி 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 நேவிகேட் பண்ணிட்டு போறது. இதுவே ப்ராப்ளம் சால்விங்ல மூணு முக்கியமான விஷயம் பெண்கள் தான் செய்யறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சில பிரச்சனைகளை அப்படியே விழுங்கி ஒரு டம்ளர் தண்ணி, தாமரை நெஞ்சம் படத்துல கே பாலச்சந்தர் அப்படிதான் வச்சிருப்பார். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா சரோஜா தேவி ஒரு டம்ளர் தண்ணியை குடிப்பாங்க. அங்க தண்ணியா குடிக்கப்படுகிறது, அந்த பிரச்சனை விழுங்கப்படுகிறது. ஏனென்றால் இது இப்படித்தான் இருக்கும், இதை மாற்ற முடியாது. சில பிரச்சனைகளோடு தான் வாழ வேண்டும் என்ற தெளிவுக்கு வருவது ஒரு காலகட்டம். இளமை நினைக்கும் எல்லாவற்றையும் மாற்றுவேன் என்று, நடுத்தர வயதுக்கு வந்த பிறகுதான் தெரியுது ஒன்னுத்தையும் மாற்ற முடியாது. இந்த உலகத்திலே நீ மாற்றக்கூடியது ஒன்னே ஒண்ணு, உன்னை மாத்திரம் நீ மாற்றிக்கொள்ளலாம் என்ற தெளிவுக்கு வருவதற்கே நடுத்தர வயதுக்கு நாம் வர வேண்டி இருக்கிறது. அப்போ பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான ஒரு டூல் என்ன தெரியுமா? இது இப்படித்தான் இருக்கும்னு அக்செப்ட் பண்றது. சகோதரர் ராஜா மதுரையிலிருந்து வந்திருக்காரு. மனோகர் தேவதாஸை மதுரை மறக்கக்கூடாது. மனோகர் தேவதாஸ் ஒரு ஓவியர். அவருடைய இளமை காலத்தில் மிக மிக அழகான மகிமாவை மணக்கின்றார். அவரே நினைக்காத ஒரு நோய் அவருக்கு வருகிறது. அந்த நோயில என்ன பிரச்சனைனா, கொஞ்சம் கொஞ்சமாக கண் பார்வை உனக்கு குறைந்து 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 ஒரு நாள் முழுமையாக பார்வை போய்விடும் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார். இதற்கு இதற்கு மருந்து கிடையாது, இதற்கு எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. இதை சரி பண்றதுக்காக மதுரையிலேருந்து சென்னைக்கு கார்ல வராங்க. இங்க வந்து கன்சல்ட் பண்ணலாம். அந்த கார் விபத்துக்கு உள்ளாகி மனைவி மகிமாவுக்கு பெரும் அடிபட்டு கழுத்துக்கு கீழே செயலற்ற நிலையில் மனைவி மகிமா, இளம் பெண். இப்போ ரெண்டு பிரச்சனை, பார்வை குறைஞ்சிக்கிட்டே வருது, மனைவியால கழுத்துக்கு கீழே செயலற்ற நிலை. மனோகர் தேவதாஸ் மனைவியை கவனித்து கொண்டு வரைந்து தள்ளினார். இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், சித்திரை திருவிழாவை மனோகர் தேவதாஸ் வரைந்த அந்த ஓவியத்தை நீங்கள் பார்த்தால் கண்ணிலே கண்ணீர் வரும். ஆனால் அதை வரைகிற போது அவருடைய பார்வை பாதி கூட இல்லை, கண்ணுக்கு இவ்வளவு பக்கத்துல வச்சுதான் அவர் டிராயிங் போட்டிருக்காரு. மனோகர் தேவதாஸை ஒரு நிகழ்ச்சியில் நான் சந்தித்தேன். நான் கேட்கிறேன் அவரிடம், மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பார்வை குறைஞ்சிக்கிட்டே வருது, நீங்க உங்க அன்றாட நாளை எப்படி சார் எதிர்கொண்டீர்கள், எப்படி எழுந்தீங்க? அவர் சொன்னா, ஒவ்வொரு நாளும் எழுந்தோடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். எப்படி இன்னைக்கு பார்வை போலியேன்னு எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும்ன்றாரு.
அவரினுடைய அந்த முதுமையை எய்துகிற போது மகிமா இறந்து விட்டார். இவருக்கு முழுமையாக பார்வை போய்விட்டது. நான் அவரை சந்தித்த போது அவரால் பார்க்கவே முடியாது. நீங்கள் எப்படி சார் அதை ஃபேஸ் பண்ணீங்க? எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்ட்டார். ஏன்னா வரைய வேண்டியதெல்லாம் முன்னாடியே வரைஞ்சிட்டேன். இப்போ நிறைய டைம் இருக்கா, நான் இப்போது சங்கீதம் கற்றுக்கொண்டிருக்கிறேன். பார்வை முழுமையாக போன உடனே மனோகர் தேவதாஸ் சொன்னார், கடவுள் எவ்வளவு கருணையுள்ளவர், என்னை ஒரு ஓவியராக மாத்திரமல்ல ஒரு சங்கீதக்காரனாகவும் அவர் மாற்றிவிட்டாரே என்று மனோகர் தேவதாஸ் சொன்னதை நான் நேரே கேட்டேன். ஓ, இது எவ்வளவு பெரிய வெளிச்சம் இது. பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றோமே, அதற்கான தகுதி நமக்கு இருக்கிறதா? எத்தனை பெரிய ப்ராப்ளம்ஸோட வாழ்க்கையை மகிழ்ந்து உல்லாசமாக ஒவ்வொரு நாளையும் ஒரு புத்தம் புதிதாக பூத்த பூவை பார்ப்பது போல வாழ்க்கையை பார்க்கிறவர்கள் ஆண்களும் இருக்கிறார்கள், பெண்களும் இருக்கிறார்கள். மகிமாவும் அப்படித்தான் இருந்தாங்க, மனோகர் தேவதாசும் அப்படிதான் இருந்தாங்க. எவ்வளவு என்ன பிரச்சனைன்னு வந்தாலும் ஒரு முடிவை நீ எடுக்க வேண்டி இருக்கிறது. இந்த முடிவெடுப்பதை ஆண்கள் சிறப்பாக செய்கிறார்களா, பெண்கள் சிறப்பாக செய்கிறார்கள்? ஒரு பெண் முடிவெடுக்கிறாளா? பல முடிவெடுக்கிறா. இட்லி இன்னைக்கு இட்லி, இன்னைக்கு தோசை, இன்னைக்கு இடியாப்பம். இந்த முடிவுகளை நான் சொல்லலை. ஒரு வீட்டில் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு, ஒரு டிசிஷன் எடுக்கணும். இப்போ ஆண் செய்கிறானா பெண் செய்கிறாளா? பெண்ணும் செய்வா, ஆணும் செய்வா. பெண் செய்கிற போது எதுக்கும் அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டுடுறேன்னு சொல்லுவா. அது அவள் மீது இருக்கிற தவறு அல்ல, அவள் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறாள். சரி, வீட்டுக்காரர்ல அவர் வெளியூர் போயிருக்காரு, ராஜ்குமார் மாதிரி pattimandram போயிட்டார், என்ன செய்வது? கான்டாக்ட் பண்ண முடியல. நான் வேணா பக்கத்து வீட்டாக்காட்ட கேட்கட்டா? Women want endorsement for every decision that they make. நான் எடுத்த முடிவு சரியான முடிவா என்று உலகமே அவளை சொல்லிக்கிட்டே இருக்கணும். கரெக்டு தான், கரெக்டு தான். அதுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருப்பா அக்கா தங்கையோட. ஆனால் பெண்களுக்கு இயல்பிலேயே முடிவெடுப்பதிலே ஒரு தயக்கம் இருக்கிறது. எளிமையான உதாரணம் சொல்றேன். ஒரு புடவை கடைக்கு போய் அதில் இருக்கிற அத்தனை புடவை அவன் இறக்கின பிறகு வேற ஏதாவது இருக்கா என்று கேட்கிறவள் எப்போதுமே பெண்ணாகத்தான் இருக்கிறாள். ஆணுக்கு அது என்ன கலர்னே அவன் பார்க்கறது இல்லை. மஞ்சள் கலரில் ஒன்று வாங்கிட்டு வந்து நிற்குது, என்ன சொல்றது அது? மஞ்சள் கலர்லையா சட்டை வாங்கியிருக்கீங்க, இது நல்லா தானே இருக்குன்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். இதுக்கு என்ன குறைச்சு, நல்லா தானே இருக்கு. So women want endorsement, men are confident in decision making. ஒரு தெருவை கடக்க வேண்டும், பாதி கடந்து போய் நடுவில் நிற்கிறாங்க, ஆணோ பெண்ணோ நிற்கிறாங்க, நிறைய வண்டி வருது. நீ என்ன செய்வ? நீ என்ன செய்வ? ஒன்று ஏ போடான ஓடிடுறது, இல்லையா ஐயோ திரும்பி வந்துடலாம், ரொம்ப அதிகமாக வண்டி வருது, இந்த பக்கம் வந்துடுறது.
முன்னாடி போவது என்று முடிவெடுத்தது மிகச்சரியான முடிவு. பின்னாடி வருவதுன்னு முடிவெடுத்தது ரொம்ப சரியான முடிவு இல்லைனாலும் ஒரு முடிவு, at least decision has been taken. ரெண்டுமே இல்லாம நடுவிலேயே நிற்கிறான் பாருங்க. அவனுக்கு என்ன கிடைக்கும்னா அடுத்து வர லாரி அவனை தான் அடிக்கும். சரியா தவறா, செய்யலாமா வேணாமா, இதை நான் செஞ்சா அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், இந்த தயக்கம் ஆணுக்கு அதிகம் இருக்கிறதா பெண்ணுக்கு அதிகம் இருக்கிறதா என்று நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்கள். அதிக தயக்கம் பெண்ணுக்குத்தான் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இந்த தயக்கம் களையப்பட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம், கல்யாண மாலையின் எண்ணம், இந்த சகோதரர்களின் எண்ணம், இந்த சகோதரிகளின் எண்ணம். ஆனால் களையப்படுவதற்கு இன்னும் நாள் ஆகும். நம்ம குழந்தைகளை எந்திரிச்சு வரணும். வந்த பிறகு அந்த தயக்கங்கள் களைந்து நான் எடுத்த முடிவுகளுக்கான முழு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு பெண் மாபெரும் சபைகளில் நிற்கிற நாள் வருகிற போது முடிவெடுப்பதில் பெண்கள் சிறந்தவர்கள் என்று நான் அன்றைக்கு சொல்லுவேன். ஆனால் முடிவெடுப்பது என்று வருகிற போது ஆண் முடிவுகளை தானே எடுக்கிறான். தான் எடுக்கிற முடிவுகளை பற்றி அவனுக்கு ஒரு விதமான ரிக்ரெட்டும் கிடையாது. கான்பிடண்டா முடிவெடுக்கிறான், தைரியமா முடிவெடுக்கிறான். சரியோ தப்பா முடிவெடுற ராஜா, நடு தெருல நின்று லாரி மோதி சாகாதரா. அந்த முடிவுகளை எடுக்கிற அந்த ஒரே ஒரு பாயிண்ட்ல பெண்ணை விட ஆண்கள் சிறப்பாக இன்றைய தேதியில் செயல்படுகிறார்கள். நாளைக்கு இந்த காலம் மாறும். ஆனால் அந்த நாள் வருகிற வரை முடிவெடுப்பதிலே அவர்களுக்கு சிறு தயக்கம் இருக்கிற காரணத்தினால் குடும்பங்களிலே, சமூகங்களிலே, நாடுகளிலே வருகிற பிரச்சனைகளை புத்திசாலித்தனத்தோடு தீர்த்து வைப்பதிலே பெண்ணுக்கு நாற்பத்தி ஒன்பது மார்க் கொடுத்தா ஆணுக்கு ஐம்பத்தி ஓரு மதிப்பெண்ணை கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த தீர்ப்பு மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும். ஆனால் இன்றைய தேதிக்கு நியாயமான தீர்ப்பு என்றால் பெண்ணை விட ஒரு மதிப்பெண் அதிகம் ஆண்கள் வாங்கி இருக்கிற காரணத்தினால் புத்திசாலித்தனமாக பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது குடும்பங்களில் ஆண்களே என்ற தீர்ப்பை சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததற்காக உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளி விழா காணுகின்ற kalyanamalai மேன்மேலும் மேன்மேலும் தகத்தகாயமாக ஒளிர்ந்து விரிந்து பரவி பல குடும்பங்களிலே திருமணம் என்கின்ற அகல் விளக்கை ஏற்றி வைக்கின்ற சுடராக மிளிர வேண்டும் என்ற என்னுடைய பிரார்த்தனையை வைத்து நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.